தமிழ்நாட்டில் இப்போ பிஜேபி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதுக்கு காரணம் வந்து அண்ணாமலை தான். இப்போ இவர் வந்து ஒரு ஐபிஎஸ் பதவியில் இருந்துட்டு அது எல்லாமே ராஜினாமா பண்ணிட்டு அரசியல் வந்து ஜாயின் பண்றாரு. இவரோட அரசியல் பின்னணி பற்றி சொல்லுங்க.
இவர் சிமோகாவினுடைய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ். இவர் ஏபிவிபி ஆர்எஸ்எஸ்னுடைய மாணவர் அமைப்பின் மூலம்தான் இவர் பிஜேபிக்கு நெருக்கமாகிறார். இவரை ஏபிவிபி அமைப்பில் இருந்த காரணத்தினால் இவர் ஐபிஎஸ் பரீட்சையில் இலகுவாக அந்த பதவிக்கு வர முடியுது. ஏன்னா யூபிஎஸ்சியை பொறுத்தவரை அங்கே முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய பார்ப்பனர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. யார் கலெக்டர் ஆனாலும், யார் எஸ்பி ஆனாலும், யார் ஃபாரஸ்ட் சர்வீஸ், ஃபாரின் சர்வீஸ், இவர்கள் முடிவு செய்வது தான். இது இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இதுதான் இந்தியாவினுடைய நிலைமை. அப்போது தனக்கு ஆதரவானவர்களை நீங்கள் அதில் நேர்முக தேர்வில் மார்க் போட்டு பாஸ் ஆக்கிடுவோம். அவர்கள் கம்யூனிஸ்ட் அல்லது தீவிர தலித் இயக்கம் இது போன்ற பின்னணியில் இருந்தால் அவர்களை வெளியே அனுப்பிச்சிடுவோம். இது யூபிஎஸ்சிக்குள்ளே நடக்கிற ஒரு பெரிய விஷயம். இதன் மூலம் இவர் எஸ்பி ஆகிறார். எஸ்பி ஆன பிறகு கர்நாடகாவில் பிஜேபி ஆட்சி, எடியூரப்பா தான் முதலமைச்சர். அப்போ பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் அவர் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு இருக்கார். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, பிஎல் சந்தோஷ் இப்போ அவர் வந்து அகில இந்திய ஆர்எஸ்எஸ்னுடைய அமைப்பாளர். அவருக்கு எப்படியாவது கர்நாடகாவில் சிஎம் ஆகணும்னு அவரோட ஆசை. இந்த ஆசையை எடியூரப்பா மூலம் நிறைவேற்றி கொள்ள முயற்சிக்கிறார். ஆனால் அது முடியல. ஏன் முடியலன்னா, கர்நாடக அரசியல் இரண்டு சமூகத்திற்கு தான் இருக்குது. ஒன்று கவுடாஸ், இன்னும் ஒக்காலிகா. இரண்டு சமூகம்தான் அங்கே அரசியலை தீர்மானிக்கும். இரண்டு சமூகம்தான் பெரிய சமூகம். யார் வந்தாலும் சரி, ஒன்று கவுடாவாக இருப்பாங்க, இல்லைன்னா ஒக்காலிகாக இருப்பாங்க. இவர்களை ரெண்டையும் கட்டுப்படுத்துகிற மடம் சுத்தூர் மடாதிபதிகள். அவங்க தான் அந்த ஒக்காலிகா சமூகத்தினுடைய மிகப்பெரிய பவர் சென்டர். நீங்கள் கர்நாடகாவில் என்ன நடக்குதுன்னா, கர்நாடகாவில் தனியார் பொறியியல் கல்லூரியோ மருத்துவக் கல்லூரியோ கிடையாது. எல்லாமே அந்த ஒக்காலிக்கா சமூக மடத்தினுடைய கல்லூரிகள் தான். அங்கே காசு கிடையாது, ஃபீஸு கிடையாது. நம்ம ஊரில் இருக்கிற போல கல்வி கொள்ளையர்கள்லாம் கிடையாது. பச்சைமுத்து கிடையாது, ஏசி சண்முகம் கிடையாது, ஜெகத்ரட்சம் கிடையாது. இங்கே கர்நாடகாவில் மடம் அந்த மக்களுக்கு இலவச கல்வி கொடுக்குது. பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மடத்தினுடைய சொத்துக்கள் பூரா சும்மா தூங்கிட்டு கிடந்தது நிலத்தில், நிலமா கட்டடமா இப்படி. ஆனால் அதை பூராத்தையுமே கல்வி இலவசமாக கொடுக்கணும்னு அந்த மடாதிபதிகள் முடிவு பண்ணி அந்த மடத்தினுடைய கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டாங்க. இங்கே கருணாநிதி தான் அதை தடுத்தவர். ஏபிடி மகாலிங்கம் இப்படி ஒரு முயற்சி பண்ணார். அதை நீங்கள் கோவை பக்கத்தில் இருக்கிற பேரூர் சாந்தலிங்க அடிகளார் இதை என்கிட்ட நேரடியாக சொன்னார். அப்புறம் மறைந்துட்டார், இப்போ சின்ன பட்டம் தான் இருக்கார். அப்போ இதை கெடுத்தவர் கருணாநிதி தான். ஏபிடி மகாலிங்கத்தை மிரட்டி, அது ஒரு பெரிய ட்ராக். அப்போது இங்கிருந்து தான் நம்ம அண்ணாமலை வர்றாரு. அப்போ அண்ணாமலையுடைய பாஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா பிஎல் சந்தோஷ். சந்தோஷ் முதலமைச்சர் கனவு நடக்கலை. ஏன்னா பிஎல் சந்தோஷ் வந்து உயர் ஜாதி பார்ப்பனர். அங்கே கவுடாவும் லிங்காயத்து தான் அரசியல். அப்போ இவர் அரசியல் பண்ண முடியல. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, தன்னை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள மறுத்த எடியூரப்பா அரசாங்கத்தை கவுக்கணும்னு முடிவு பண்ணுறார். முடிவு பண்ணி அதுக்கு நம்ம அண்ணாமலையை கருவியாக பயன்படுத்துகிறார். என்னென்னா, எடியூரப்பா கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஊழலை ஸ்டிங் ஆப்ரேஷன் எப்படி கேமரா வச்சு எடுக்கக்கூடிய பணியை யார்கிட்ட கொடுக்குறாரு?
அண்ணாமலை.
அண்ணாமலைகிட்ட கொடுக்குறாரு.
ஓ, இதெல்லாம் அப்பத்துலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க சார் இந்த ஸ்டிங் ஆபரேஷன்.
எல்லாம் சார், அதாவது நம்ம தமிழக இளைஞர்களுக்கு, தமிழக மக்களுக்கு, தமிழக ஊடகங்களுக்கு, தமிழக அரசியல் தலைவர்களுக்கு வரலாறே நோக்கி போவதே இல்லை. இன்னைக்கு என்ன வேணும்? இன்னைக்கு எப்படி இந்த மக்களை ஏமாத்தலாம், ஓட்டு வாங்கலாம்? யார் இந்த அண்ணாமலை? அண்ணாமலை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம், காசை கொடுத்துடலாம். எனக்கு தெரிஞ்சு திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் அண்ணாமலைக்கு நடுக்கிறா, பயப்படுறா. அண்ணாமலை எதுக்க முடியல. ஏன் அண்ணாமலை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு இவர்கிட்ட வலு இல்லை. எல்லாமே கரப்ஷன், கரப்ஷன், கரப்ஷன். அண்ணாமலை எதுக்கணும்னா எப்படி இருக்கணும்? நீங்கள் வழியில் நீங்கள் பயம் இல்லாமல் இருக்கணும்னா மடியில் கனம் இல்லாமல் இருக்கணும். நிறைய காசு பணம் எல்லாம் வச்சுட்டு ராத்திரி நடந்து போனீங்கன்னா திருடன் என்ன பண்ணுவான்? கத்தை காய்ச்சி தான் செய்வான். மடியில் கனம் இருந்தால் வழியில் பணம். இதுதான் கிராமத்து பழமொழி. இவர்கள் பூராம நிறைய கனம், இடி கனம் இருக்குது, இடி கனம், ஐடி கனம் இருக்குது. அப்போ எப்படி அண்ணாமலை எதுக்க முடியும்? அண்ணாமலை எடியூரப்பா கவர்மெண்டே கவுக்குறார். சாரி, அண்ணாமலையும் பிஎல் சந்தோஷ் கவுத்த பிறகு நீங்கள் அந்த ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய கோபம் பிஎல் சந்தோஷ் மேலே வருது. அப்போது அண்ணாமலை வேலையை ரிசைன் பண்ணி தப்பிச்சு தமிழ்நாட்டுக்கு வர்றார்.
ஓ, இதன் காரணமாக தான் ராஜினாமா.
வேற என்ன, இதுதான் காரணம். இதை எவனுமே சொல்ல மாட்டான். பயம் பயம், அண்ணாமலைக்கு பயம், அண்ணாமலை ஈடியை விட்டுருவாருன்னு பயம்.
ஆனா இங்க திமுக தரப்புல இருந்து என்ன சொன்னா, அங்க வந்து ஒரு பெண் சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது, அதன் காரணமாக தான் ராஜினாமா பண்ணாங்க.
பெண்ணு இல்லை ஆணும் இல்லை, இல்லை சும்மா கதை. பெண்களுக்கு போய் வர 100 பொண்ணை, அதாவது ஒரு போலீஸ் அதிகாரிக்கு ஒரு பெண் ஒரு பெரிய பிரச்சனையா? ஏட்டையாப்பா 3 பொண்டாட்டி வச்சுருக்கான். நம்ம ஊர் ஏட்டையாவே 3 பொண்டாட்டி வச்சுருக்கான். நான் 3 பொண்டாட்டி 36 பொம்பளைகிட்ட தொடர்புல இருக்கான். அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ அங்கேருந்து பதவியை ரிசைன் பண்ணிட்டு தப்பி தமிழ்நாடு வர்றாரு. தமிழ்நாடு ஏன் வர்றாருன்னா, அரசியலை நம்பி நான் மோசம் போயிட்டேன், பிஎல் சந்தோஷம் எடியூரப்பா இந்த கும்பலாக நம்பி மோசம் போயிட்டேன், இங்கே வர்றாரு. இங்கே வரும்போது அப்போ ரஜினி கட்சி ஆரம்பிக்க போகிறதா செய்தி. அப்போ ரஜினியை பார்த்து அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். இணைத்த பிறகு ரஜினி கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் இவர் ஒரு வேட்பாளர், நம்ம ஐயா சகாய ஒரு வேட்பாளர். சகாய அது ஒத்துக்கல, ஆனால் சகாய ஒரு வேட்பாளர், பாண்டே ஒரு வேட்பாளர், ரவீந்திர சவேர், பல பேர் முதலமைச்சர் வேட்பாளர் ரஜினி கட்சி அதை கடை, அதாவது கடையே வைக்கல, கடையே வைக்காதப்பா இவங்கெல்லாம் சரக்கு வாங்க போகிற ஆளுங்க.
அப்ரோச் பண்ணாங்க.
கட்சியே ஆரம்பிக்கல, முதலமைச்சர் வேட்பாளர் இவங்கெல்லாம். அப்புறம் பார்க்குறாரு விஜயகாந்த் கட்சிக்கு போகலான்னு பார்க்குறாரு, சகாயம் கட்சி கூட இணையலான்னு பார்க்குறாரு. ஆனால் அப்பப்போ சந்தோஷம் தொடர்பில் இருக்கார். ஐயோ உன்னை நம்பி நான் தெருவுக்கு வந்துட்டேயா, உன்னை நம்பி தெருவுக்கு வந்துட்டேன். அப்போ இந்த காலகட்டத்தில்,
இந்த காலகட்டத்தில் தான் இந்த ஆடு வளர்த்ததுலாமா சார்?
அதாவது ஆமாம், அவர் போய் கரூரில் செட்டில் ஆகிட்டார். கரூரில் போய் செட்டில் ஆகிட்டார். ஆனாலும் சந்தோஷ் கூட தொடர்புலேயே இருக்கார். உன்னை நம்பி தெருவுக்கு வந்துட்டாயா, உன்னை நம்பி தெருவுக்கு வந்துட்டேன். அப்போது ஆர்எஸ்எஸ்ல செல்வாக்கு மிக்க நபர் இந்த பிஎல் சந்தோஷ். பிஎல் சந்தோஷ் ஆர்எஸ்எஸோட பேசுகிறார். எங்கள் தமிழ்நாட்டில் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை, ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் பார்ப்பனர் அல்லாதவர் தான் இங்கே அரசியல். நீங்கள் முருகன் தலைவர், முருகன் அருந்ததியர் சமூகம் பெரிய அளவில் அவர் பின்னாடி சமூகம் வரல. தமிழிசை அந்த அம்மாவுக்கு பின்னாடி ஒரு நாடார் சமூகம் பெருசாக ஒன்றும் வரல. அதுக்கு முன்னாடி இலா கணேசன், நீங்கள் ராகவன், அவர் பார்ப்பனர், பெரிய சமூகம். அப்போ இவர் கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். இவருக்கு பின்னாடி ஒரு பெரிய சமூகம் இருக்குது தமிழ்நாட்டில். இப்போ எடப்பாடி அது கொங்கு வேளாளர் சமூகம், வேலுமணி, தங்கமணி, எல்லா மணிகளும் என்ன சமூகம், டிரான்ஸ்போர்ட்டு விஜய் பாஸ்கர் கொங்கு. அது எங்கேன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு, கரூர், நாமக்கல், திருச்சி வரைக்கும், சேலம் வரைக்கும் கொங்கு வேளாளர் அரசியல் தான். நீங்கள் ஈஸ்வரன் கொங்கு வேளாளர் கட்சி வச்சு தான் ஒரு எம்பியாக இருக்கார். அப்போது இவர் நல்ல எலிமெண்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸர், இவரை பிஜேபியுடைய மாநில தலைவராக போட்டால் என்ன? இதுதான் பிஎல் சந்தோஷ் ஆர்எஸ்எஸ் தலைமைக்கு ஐடியா கொடுத்து ஆர்எஸ்எஸ் தலைமை மூலம் பிஜேபிக்கு தகவல் சொல்லப்படுகிறது. சொல்லப்பட்ட பிறகு ஏற்றுக்கிறாங்க, சரி நல்லா இருக்கு, ஆளை வர சொல்லு. டெல்லியில் வச்சு இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி இவரை விசாரிக்கிறாங்க.
சேர்ந்த ஒரே ஒரு வருஷத்துல வந்து துணைத் தலைவர் பதவி கொடுத்துட்டாங்களே சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போது இவரை பிஜேபியில் நினச்சிக்கிறாங்க. இவர் நமக்கான ஆளா, நமக்கு விசுவாசமாக இருப்பாரா, பல பரிசோதனை உட்படுத்தப்படுது. இவர் பின்னணி என்ன இருக்குது, என்ன ஏது, எல்லாம் ஓகே. அப்போ தான் இவரை தமிழ்நாட்டில் பிஜேபி மாநில தலைவரை போட்டால் அதிரடியாக அரசியல் பண்ணுவார், அரசியல் பண்ணக்கூடியவர் தான் முடிவு செய்து தான் இவரை பிஎல் சந்தோஷுடைய ஒரே பின்னணி தான் இவரை மாநில தலைவரை ஆர்எஸ்எஸ் பரிந்துரைத்த பிறகு நீங்கள் கேசவ விநாயகம் ஏற்றுக்கிறார். ஆர்எஸ்எஸ் அமைப்பு செயலாளர் அவர். இங்கே பிஜேபிக்கு கட்டளையிடக்கூடிய கட்டளை மையம் தான் கேசவ விநாயகம். ஆர்எஸ்எஸ் எதை சொல்லுதோ அதை பிஜேபி செய்யணும். ஆர்எஸ்எஸ் தான் அவருடைய குழந்தை தான் பிஜேபி. பிஜேபியினுடைய தாய் கழகம் தான் ஆர்எஸ்எஸ். இந்தியா பூரா மோடியை கட்டுப்படுத்துவது நாக்பூர் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் தான். மோடிக்கு எந்த அதிகாரம் கிடையாது. ஆர்எஸ்எஸ் எதை சொல்லுதோ அதை செய்யலைன்னா அத்வானிக்கு நேரத்தை கருதி அத்வானி என்ன ஆனாருன்னு தெரியல. அப்போ இதுதான். அப்போ அண்ணாமலைக்கு மாநில தலைவர் அறிவித்த பிறகு திமுக அதிமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணணும். இதுதான் அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட். அப்போது இந்த அசைன்மெண்ட்டு படி திமுக அதிமுகவை எதிர்ப்பதற்கான வேலையை ஆரம்பிக்கிறாரு. திமுக அதிமுக ரெண்டும் பயந்துக்குது, எதிர்த்து அரசியல் பண்ணல. யாருக்கு யாரை எதிர்த்து?
அண்ணாமலை
அண்ணாமலை எதிர்த்து அரசியல் பண்ணல. அப்போது அவருக்கு முதல் ரவுண்டுலேயே 10 மடங்கு வெற்றி. சரி, திமுக அதிமுக ரெண்டும் பயப்படும். ஏன்
இல்லை சார், இது ஏன் பயப்படணும்னு எடுத்துக்கிறீங்க? இப்போ இவர்கிட்ட நம்ம மோதணுமா ஃபர்ஸ்ட் அப்படின்னு யோசிக்கலாம்ல.
இல்லை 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 அப்படி அந்த அளவுக்கு கௌரவமான ஆட்கள் திமுக அதிமுக இல்லை.
இவர்கிட்ட மோதி நம்மளோட தரம் தாழ்ந்துக்க கூடாதுல்ல.
நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு தகுதியான ஆட்கள்ல பயந்தா கொள்ளிங்க. அதனால தான் பயம் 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 பயம், 100 மடங்கு பயம். கருணாநிதியே பயம். கருணாநிதி ஒரு 1000 உதாரணம் சொல்ல முடியும். டெல்லியிலேருந்து எம்கே நாராயணன் வந்து இலங்கை தமிழ் பிரச்சனையில் நாங்கள் செய்வதை நீ செய்யணும், ஈழத்தமிழருக்கு ஆதரவாக நீ எது செஞ்சாலும் சிறைக்கு போயிடுவீங்க.
இவர் அவர் கட்சி சார்ந்தவர்கள் இந்த வீடியோஸ்ல வச்சு இந்த சீப் பாலிடிக்ஸ் பண்றாரு. ஸோ இதை மாதிரி நம்ம கிட்ட பண்ணிட்டு வரோம்னு சொல்லிட்டு தான் இவர்கிட்ட மோதாம இருக்கலாம்ல சார்.
அப்படி இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை. அதாவது
இல்லை, சொந்த கட்சிக்காரருக்கே கேமரா வைக்கிறாரு.
இல்லைங்க, அதாவது திமுக அதிமுக ஏன் பயப்படுதுன்னா, 2 பேர்கிட்ட குறைந்தது ஒரு சாதாரண முன்னாள் மந்திரிட்ட 1 லட்சம் கோடி திருடி வச்சிருக்கான். எவ்வளவு?
1 லட்சம்.
1 லட்சம் கோடி. 1 கோடி 75 லட்சத்துக்கு 9 மாதம் உள்ள இருக்கான். யாரு? செந்தில் பாலாஜி. இந்த பழைய வழக்கு தூசு தட்டி சூமோட்டாவை ஆனந்த வெங்கடேசன் இந்த வழக்கை எடுத்ததனுடைய விளைவு பொன்முடிக்கு அமைச்சரே போச்சு. அமைச்சர் போன பிறகு வழக்கறிஞருக்கு மட்டும் அவர் பல கோடி கொடுத்துருக்கார். நான் அது ரொம்ப நீ உள்ள டீப்பாக போகக்கூடாது. யார்? அமைச்சர் பொன்முடி. இதெல்லாம் டெல்லி பார்த்துட்டு இருக்கா. ராஜா என்னானாரு? 2G ராஜா சிறைக்கு போய் கிடந்தார். ஒரே விஷயம், பிஜேபி பகைத்து கொண்டார், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ அதே தான் இப்போ இவங்க ரெண்டு பேருமே என்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்குது, ஐடி இருக்குது, சிபிஐ இருக்குது, நார்கோட்டிக்ஸ் இருக்குது, எல்லா டிபார்ட்மெண்ட் இருக்குது. இதுக்கு இவங்க பயந்தே ஆகணும். ஏன்னா நீங்கள் சொல்லுவதை போல் இவர் ஏன் போய் மோதணும்? நேர்மையாக காமராஜும் கக்கனும் பெரியார் இருந்தால் தான் நீங்கள் சொல்கிற கதை. இவர்களெல்லாம் கக்கனும் கிடையாது, பெரியாரும் கிடையாது, காமராஜும் கிடையாது. நீங்கள் லாட்ரி மாட்டி எவ்வளோ கொடுத்துருக்கான் திமுகவுக்கு?
500 கோடி.
500 கோடி. அப்போ 500 கோடி வாங்கியிருக்காங்கன்னா இவங்க அந்த ஆன்லைன் லாட்ரியில் மசோதாவை ஏமாற்றிட்டே இருந்தாங்க திமுக.
இல்லை, இப்போ பாஜக வந்து 1500 கோடி கொடுத்துருக்காரு.
பாஜக நான் பற்றி பேசலைங்க, நான் திமுக பற்றி பேசுகிறேன். பாஜக தான் இன்டர்நேஷனல் ஃப்ராடு தான் தெரிஞ்சதாச்சே. இவர்கள் நான் ஏமாத்துக்காரன் இல்லை, நான் திராவிட இயக்கம் திராவிட இயக்கம்னு சொல்லிட்டு அவனுக்கு காசு வாங்கலாமா? அவன் எது காசு கொடுத்துருப்பான்? சூதாடி இந்தியாவுடைய சூதாட்ட தந்தை மார்டின். நீங்கள் திமுக பணம் ஆமாம் பிஜேபி வாங்கிச்சோன்னா நீங்கள் பிஜேபிக்கார மாதிரி பேசுகிறீங்க. இப்போ அப்படி அல்ல சார், அவர் ஊழல் பண்ணிட்டாரு.
இல்லை இல்லை சார், நீங்கள் சொல்லுங்க.
ஏங்க நான் ஒரு சின்ன ஊழல் தாங்க பண்ணேன், சின்ன ஊழல் தாங்க, இது ஒரு ஊழலா? ஏங்க காமராஜர் ஆட்சியை தருவேன், கக்கா ஆட்சியை தருவேன், பெரியார் ஆட்சியை தருவேன்னு சொல்லிட்டு திமுக ஊழல் பண்ணுறது தான் கொள்கைனா, ஏங்க அவன் 1368 கோடி தான் வாங்கியிருக்கான், நான் 600 கோடி தாங்க வாங்கினேன், பாய் தாங்க வாங்கினேன். அப்போ இது ஊழல் இல்லையா? ஊழல் தான். 600 கோடி என்பது சின்ன ஊழல் அல்ல. ஆன்லைன் ரம்மியை தமிழ்நாட்டில் தடை செய்யக்கூடாது என்பதற்காக திமுக கண்டுகொள்ளாமல் விட்டது ஒரு வருஷம். இதுக்கு தான் 600 கோடி. எத்தனை பேர் செத்து போனான்? எத்தனை பேர்? பல குடும்பம் அழிஞ்சு போச்சு.
போனாங்க வாழ்க்கையில.
அப்போ இதுக்கு நன்றி கடனாக தான் 600 கோடி. அவனுக்கு எத்தனை ஆயிரம் கோடி வந்தால் 600 கோடி கொடுப்பான்? 10,000 கோடி ரூபா லாபம், 20,000 கோடி லாபம் தமிழ்நாட்டில். அதனால 600 கோடி கொடுக்குறான். எடப்பாடிக்கு 30 கோடி கொடுக்குறான், இவங்களுக்கு 600 கோடி கொடுக்குறான். அப்போது ஊழல் திமுக செய்த காரணத்தினால அண்ணாமலைக்கு பயப்பட வேண்டிய தேவை இருக்குது. இப்போ அண்ணாமலை மாநில தலைவர் ஆகிட்டார். ஆன பிறகு அப்போது அதிமுக ஆட்சி, அதிமுக அவருக்கு மணலில் பணம் கொடுக்குது. மணல் கரிகாலங்கிட்ட ஏப்பா நீ எங்களுக்கு கொடுக்குற ஒரே பங்கு யாருக்கு கொடுத்துரு? அண்ணாமலை கொடுத்துரு.
திமுக ஆட்சி தான் சார் அது.
இல்லை அப்போ அப்பா அப்பா இவர் மாநில தலைவர் ஆகும்போது அதிமுக ஆட்சி.
அப்போ அப்போ தலைவரான
அப்போ எடப்பாடி கொடுத்து சொல்ற, ஏப்பா மணல் கரிகாலா எங்களுக்கு கொடுக்குற மாமூலை அங்கேயும் கொடுத்துரு.
அங்கேயும் ஒரு பங்கு கொடுத்தாரு.
அதே போல் டாஸ்மாக்கு எங்களுக்கு கொடுக்குற மாமூலை அங்கேயும் கொடுத்துரு. அதே போல் சவுடுமன் கான்ட்ராக்டர் அங்கே கொடுத்துரு. பில்டரு எல்லாம் அரசு நிலத்தில் பூரா பில்டிங் கட்டுறான். காசாக ரெண்டு பார்த்தோமா? அப்பா ஏப்பா எங்கே அங்கே கொடுத்துரு. திமுக அதிமுக ஆளுங்கட்சிக்கு 50 100%ங்க, எதிர்கட்சிக்கு 50%, அண்ணாமலைக்கு 50%.
இது யார் கொடுக்குறா? அதிமுக கொடுத்தது. இப்போ யார் கொடுக்குறா?
திமுக.
திமுக. அப்போ எல்லா ஊழல் கட்சி தானே. அப்போ பயந்து தான் ஆகணும்.